Friends, welcome to Ramani Creative. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, கருணக்கிழங்குகள் வச்சு ஒரு மசியல் பார்க்க போகிறோம். இது வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். செட்டிநாடு சைடில் தான் இது ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கும். இதுக்கு என்னென்ன பொருள் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கருணக்கிழங்கு வந்து கழுவிட்டு நல்லா குக்கரில் 3 விசில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் தோல் நல்லா உரிச்சிட்டு, இது நான் வேக வச்சு எடுத்தது தான். இது 3 விசில் வச்சு வேக வச்சு எடுத்திருக்கேன். கருணக்கிழங்கு வந்து உடம்புக்கு அவ்வளோ நல்லது. ஜீரண சக்தியை வந்து இன்க்ரீஸ் பண்ணுமா, மலச்சிக்கல் இருந்தாலும் அதை கிளியர் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. இதை வந்து நம்ம உடலில் இருக்க கழிவுகளையும் வெளியேற்றும்னு சொல்லியிருக்காங்க. ஜஸ்ட் இதை நம்ம இது வாரத்தில் ஒரு நாள் எடுத்துக்கலாம். இதை நான் ஃபுல்லுமே தோல்லாம் சீவிட்டேன். இந்த தோல் சீவினதோட ஒரு கிண்ணத்தில் மாற்றிட்டு அதை நான் ஃபுல்லுமே மசிச்சு எடுத்துக்கிறேன். நான் கையை வச்சு மசிச்சு இருக்கேன் இன்றைக்கி. நல்லாவே பிணைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ இதை நல்லாவே பிணைஞ்சிட்டேன். இங்கே பாருங்கள், உங்களுக்கு இது எல்லாமே அதில் கட்டியாகவே இருக்கக்கூடாது. அதை ஃபுல்லுமே பிணைஞ்சிட்டு நான் இப்போ ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி எடுத்திருக்கேன். ஆக்சுவலாக இது அரிக்கும். நான் இது நாள்பட்ட காயின்றனால கொஞ்சம் ஒரு வாரம் கழித்து இதை செஞ்சுருக்கேன். இப்போ நான் சின்ன நெல்லிக்காய், பெரிய நெல்லிக்காய் சைஸ் புளி எடுத்து இதை கரைச்சி அந்த தண்ணியை இதில் ஊற்றிருக்கேன். இது கூட உப்பு, மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள் போட்டு நல்லா கிளறி வச்சுருக்கேன். நான் அந்த உப்பு மஞ்சத்தூள் போட்டதை நான் உங்களுக்கு காட்டலை, அதனால தான் நான் சொல்லிட்டேன். ஒரு புளிக்கரண்டி நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. கடுகு ஒரு ஸ்பூன், சீரகம் தாளிக்க, கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. 4-5 வரமிளகாவை பிச்சு போட்டுக்கோங்க. அது கூட ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயமே ரெண்டுமே சேர்த்து எடுத்து போட்டுக்கோங்க. இது நல்லா ரெட் கலரில் மாறினதுக்கப்புறம் ஒரு சின்ன மீடியம் சைஸ் தக்காளியும் ஆட் பண்ணிக்கோங்க. இதுவும் நல்லா வதங்கினோடனே இது கூட நம்ம மசிச்சு வச்சுருக்கோம்ல கருணக்கிழங்கு, உப்பு, மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள் போட்டு புளி ஊற்றி அதையும் போட்டு நல்லா கிளறிக்கோங்க. இது கிளறும் போது நம்மளுக்கு பார்த்தோம்னா அந்த எண்ணெய் நம்ம ஊற்றிருந்தோம்ல, அந்த எண்ணெய் எல்லாமே அது வந்து அப்சார்ப் பண்ணிடும். இப்போ பாருங்கள், இதில் வந்து கரண்டிலலாம் ஒட்டியிருக்கா. நம்ம இப்படி கிளறி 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 அது கடைசியாக பார்த்திங்கன்னா அந்த கருணக்கிழங்குல ஒட்டாமல் வரும். இருப்பு சட்டிலையும் ஒட்டாமல், கரண்டியில் ஒட்டாமல் நல்லா இவ்வளோ திக்காக கன்சிஸ்டன்சியாக வரும். இது மாதிரி வந்துருச்சுன்னா கருணக்கிழங்கு மசியல் தயார். உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறந்துடாமல் என்னோடய சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.